அன்பு சொந்தங்களே, நான் விடாமல் தொடர்ந்து இந்த மக்களுக்கு தெரியும் எனக்கு சரி என்ன தான் பண்ணலாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த சாமிக்கு பூஜை செய்யக்கூடிய, பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய, அலங்காரங்கள் செய்யக்கூடிய, வாசனை திரவியங்கள் இருக்கக்கூடிய, பூமாலை கட்டிக்கக்கூடிய இவர்களை எல்லாம் தொடர்ந்து எல்லாரையும் கேட்டோம். எல்லாம் இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க, நாங்கள் நம்பிட்டு இருக்கோம். ஆனால் கடவுள் இது இல்லைன்னு எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இதனால் இதை வச்சு எங்களுக்கு பொழப்பு ஓடுது. அப்போது ஒரு கூட்டமே கடவுளை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. இதைத்தான் வள்ளலாரும் சொல்கிறாரு, திருமூலர் சொல்கிறார், சிவாக்கிய ஒன்றே குலம் ஒருவனே தேவன். மனித குலம் என்பது ஒன்று, கடவுள் என்பது ஒன்று. இந்த பிரபஞ்சத்தை தான் கடவுளாக, உண்மை இயற்கை உண்மை கடவுளாக வழிபடுகிறோம். ஆகவே இந்த பிரபஞ்சம்தான், இந்த பரவடி தான், இயற்கை தான் கடவுள். இதை கடந்து நாம் உனக்குள்ளே பார்த்தால் கண்ணுக்கு தெரியாத ஒரு அணு, சிற்றணு இந்த உடலை இயக்குகிறது. அந்த அணுவுக்கு ஆன்மா என்று பெயர். அந்த ஆன்மாவுக்கு தான் உயிர் என்று பெயர். அதுதான் இந்த உடலை இயக்குகிறது. அதனால்தான் உள்ளே சிவமாக நாம் இருக்கிறோம். பேர் அப்பா அம்மா வைக்கிறாங்க, பாஸ்கரன் பேரை வைக்கிறாங்க. ஆனால் உள்ளே எல்லோரும் சிவம். அதனால்தான் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லிட்டு திருமூலர் சொன்னார். இப்போ இந்த கடவுள் வழிபாடு என்பது நமக்குள்ளே வழிபடுவதை கண்டி புற வழிபாடு அல்ல. இதைத்தான் சித்தர்கள் இருக்கும் இடத்தை விட்டு எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமேனு பாடினாங்க. வாழ்த்துக்கள். உண்மையை புரிந்து கொள்வோம், உண்மையை அறிந்து கொள்வோம்.